இறுப்பிட்டி பாடசாலையில் ரெண்டாயிரத்தி ஏழு தொடக்கம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மட்டும் வேலை செய்தேன். அதாவது எட்டு வருஷங்கள். அதாவது இது வந்து வெளி மாவட்ட சேவைக்கு ஒத்த சேவை தான் அந்த நேரம். இறுப்பிட்டி என்றைக்கு எங்களுக்கு பஸ் ரூட் இல்லை. அப்போ சந்தியில் வந்து பஸ் இறக்குனா நாங்கள் அரைவாசி நாள், அதாவது ஆறு கிலோமீட்டருக்கு மேலே நடந்து போனது தான் அதிகம். அதை விட யார் ரோட்டால் போவாங்களோ இல்லை மறித்து ஏறி போன காலம் கூட லேண்ட் மாஸ்டரில் பஸ்ஸில் பஸ் இல்லை லேண்ட் மாஸ்டரில் டிராக்டரில் ஏன் ஆம்புலன்ஸில் கூட நாங்கள் ஸ்கூலுக்கு போய் இறங்கி இருக்கிறோம். ஏன்னா அந்தளவு எங்களுக்கு பாதையும் சரியில்லை. ரெண்டாவது வந்து எத்தனையோ காவலரங்களில் வந்து நாங்கள் இறங்கி நடந்து தான் போயிருக்கோம். இப்படி கிட்டத்தட்ட நாங்கள் பஸ்ஸுக்கு இப்போ ஸ்கூலுக்கு போய் சேர ஒன்பது மணி ஒன்பதரை ஆகும். அந்த நேரத்தில் எட்டு மணிலேருந்து ரெண்டு மணி மட்டும் ஸ்கூல். திருப்பி ரெண்டு மணிக்கு வெயிலுக்கால நடக்க வலிக்கிட்டால் மூன்று மணி மூன்றரைக்கு தான் மெயின் ரோட்டுக்கு வரும். அங்கேருந்து பஸ் ஏறி வீட்டை வர அஞ்சு மணி ஆகும். இப்போ இருந்து நாங்கள் இப்போ கிளிநொச்சி முல்லைத்தீவுக்கு போகிற டைமும் ஒன்று தான். அந்த நேரம் நாங்கள் புங்குடுதீவிலிருந்து யாழ்ப்பாணம் வந்த நேரமும் ஒன்று தான். அப்போ நாங்கள் இவ்வளவு சேவையை செய்து போட்டு எட்டு வருஷமாக கஷ்டப்பட்டு திருப்பியும் கிளிநொச்சிக்கு போகின்றது இது வந்து சரியில்லாத ஒரு வேலை. ரெண்டாவது இப்போ பிள்ளைகள் எல்லாம் வளர்ந்துட்டு அந்த நேரத்தில் சின்ன சின்ன பிள்ளைகள் யார்கிட்டையும் கொடுத்துட்டு போகலாம். இப்போ பிள்ளையெல்லாம் யார்கிட்ட விட்டுட்டு போகிறோம், ஹஸ்பண்டும் இல்லை. பிள்ளை நான் விடிய ஒழும்பி ஆறு மணிக்கு கிளிநொச்சிக்கு போகணும்னு சொன்னால் ரெண்டு பொம்பளை பிள்ளையும் ஒழும்பி தானே ஆட்டோ எடுத்துக்கொண்டு தானே போகுமா? ரெண்டு நாள் அயலில் இருக்கிற சனம் பார்த்தோன்னு இருக்கும். வீட்டை பள்ளிக்கூடம் முடிஞ்சு வந்தால் கதவை பூட்டிட்டு ரெண்டு மூன்றாம் நாள் அவங்களே நோட் பண்ண வலிக்கிடுவாங்க, இந்த பிள்ளைகள் ரெண்டும் தனியே இருக்குது அம்மா வரையில் நான் எப்படியும் வந்து சேர மூன்று மூன்றரை ஆகும் அங்கேருந்து வந்து சேர. அதுக்குள்ளே எந்த பிள்ளை கொண்டு நடந்தா இது பாதுகாப்பு இவையே தருவினம்.